வேட்பு மனுவை முன்மொழிந்த பத்து பேரிடம் விசாரிக்காமல் மனுக்களை தள்ளுபடி செய்துவிட்டதாக கூறி தேர்தல் ஆணையத்திற்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளின் கலந்த ஆலோசனை கூட்டம் அக்கட்சித் தலைவர் குடந்தை அரசன் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் அக்கட்சியின் சார்பில் வேட்டியிடும் போட்டியிடும் வேட்பாளர் குமரவேலுவை அறிமுகம் செய்து வைத்த பின் குடந்தை அரசன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் பெரிய கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் சாதகமாக நடந்து கொண்டு சிறிய கட்சிகளையும் சுயேட்சைகளையும் புறக்கணிப்பதாக தெரிவித்தார்.
அஞ்சு நாங்கள் முன்மொழிவதற்கு பத்து பேரை அழைத்து வந்தும் எங்களை அனுமதிக்காமல் நான்கு பேர் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் என்று சொன்ன பிறகு வேட்பு மனு பரிசீலனை நாளில் இந்த கையெழுத்து அவருடைய கையெழுத்து இல்லை என்று சொல்வது கேலி கூத்தாகவும் பெரிய கட்சிகள் மற்றும் ஆளுகின்ற ஆள் பெரிய கட்சிகளுக்கு உதவும் வகையிலும் சிறிய கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களை நிராகரிக்கிற போக்காக இது இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக விடுக்கிற வேண்டுகோள் என்னவென்றால், முன்மொழிபவர்கள் நான் முன்மொழியவில்லை என்று மறுதளித்திருந்தால் எங்கள் வேட்பு மனுவை நிராகரிக்கலாம்.
வேட்பு மனுவை முன்மொழிந்த பத்து பேரிடம் விசாரிக்காமல் அவர்களின் கையெழுத்தில் சந்தேகத்தை எழுப்பி மனுக்களை தள்ளுபடி செய்வதாக தேர்தல் ஆணையம் தள்ளுபடி செய்திருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார்.